तो एक स्पेशल कार्ड, जोर ब्लैंक कार्ड, अलग अभी फेस टाउन ले, तनियाँ डरतू चुरा। इनका फाइ ये स्टी सिंबल्स रखे हैं। स्पेक्टेटर सेलेक्ट एन्युवन नंबर फ्रॉम 1 टू 5। शेफर एग्जांपल 3, 3 सेलेक्ट पन आएंगे चुरो। 1, 2, 3, ना करो टर्न और बनियला। ஒன்ரன் கார்டு ஃபேஸ்அப் ஒன் டூ த்ரீ அதர் ஒன் கார்ட் ஃபேஸ்அப் ஒன் டூ த்ரீ அதர் ஒன் கார்டு ஃபேஸ் அப் ஸோ ஒரே ஒரு கார்டு மட்டும் ஃபேஸ் டவுனில் இருக்குது ஒரே ஒரு சிம்பல் மட்டும் ஃபேஸ் டவுனில் இருக்குது அது என்ன சிம்பல் சர்க்கிள் இருக்கு வேவி லைன் இருக்கு ஸ்கொயர் இருக்கு ஸ்டார் இருக்கு ஒரே ஒரு கார்டு ஃபேஸ் டவுன்ல இருக்கு அது என்ன கார்டு கிராஸ் ஸோ இப்போ அந்த கிராஸ்ல இருந்து இதோட இமேஜ் அப்படியே எடுத்து பிளாங்க் கார்டுக்கு மூவ் பண்றோம் ஜஸ்ட் டேப் பண்ணா பிளாங்க் கார்டு இங்கே வந்துச்சு பிளாங்க் ஆடில் இமேஜ் இதாகிடுச்சு பண்ணுறோம்